Friends, welcome my channel. இன்றைக்கி நம்ம கத்திரிக்காய் வச்சு ஒரு தொக்கு பண்ணுவோம். அதுக்கு நான் ஒரு மூணு ஸ்பூன் கடலெண்ணெய் சேர்த்துருக்கேன். அரை ஸ்பூன் சோம்பு, அரை ஸ்பூன் ஜீரகம் தாளிச்சிக்கோங்க. கத்திரிக்காய் வந்து நீள நீளமாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. இந்த கத்திரிக்காய் தொக்கு சாதத்தில் பிசைஞ்சு சாப்பிட்லாம், சூப்பராக இருக்குன்னா ஒரு கால் கிலோ சேர்த்துருக்கேன். இதுக்கு வந்து எதுவுமே வெங்காயம் போட தேவையில்லை, ஒரே ஒரு தக்காளி மட்டும் போடணும். தண்ணி ஊற்ற வேண்டாம், தக்காளியிலோட தண்ணியிலே வந்துடும். தேவையான உப்பு சேர்த்துக்கோங்க. ஒரே ஒரு தக்காளி சேர்த்துக்கோங்க. மிளகாத்தூள் ஒரு ஸ்பூனு, கொத்தமல்லி தூள் ஒரு ஸ்பூன் சேர்த்து நல்லா சிம்மில் வச்சு மூ வதக்கி விட்டு மூடி வச்சிங்கனாக்கா ஈஸியாக வெந்துடும். இதுக்கு தண்ணியே சேர்க்க வேணாம், பூண்டு எதுவுமே சேர்க்க வேணாம். இந்த மாதிரி இந்த மாதிரி செஞ்சிங்கன்னா சூப்பராக இருக்கும். சாதத்தில் பிசைஞ்சு சாப்பிட்லாம். தயிர் சாதத்துக்கும் அருமையாக இருக்கும். பாருங்கள் எப்படி குழைய வந்துருச்சு. அந்த ஹீட்லேயே வெந்துடும், அந்த ஆவிலேயே வெந்துடும். செஞ்சு பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். சூப்பரான கத்திரிக்காய் தொக்கு ரெடி ஆயிடுச்சு. Thank you.